வணக்கண்டா மாப்பிள்ள, சிதம்பரத்திலிருந்து. மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான தக்காளி ரசம். தக்காளி ரசமா இல்லை மிளகு ரசமா?
மிளகு ரசம்.
மன்னிக்கவும் மக்களே, ஒரு தரமான மிளகு ரசம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல், அவிச்ச முட்டை பொரியல். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய் கூட வந்து முட்டை போட்டு வச்சுருக்காங்க நண்பர்களே. பாருங்கள், ஒரு தரமான நான் சொன்ன மாதிரி மிளகு ரசம், கொத்தவரங்காய் கூட பார்த்தீங்கன்னா முட்டை போட்டு ஒரு பொரியல், அப்புறம் அவிச்ச முட்டை பொரியல். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். சும்மா சொல்லக்கூடாது மக்களே, நீங்கள் வீட்டில் எந்த சாப்பாடு செஞ்சாலுமே சிறப்பாக செய்கிறது வழக்கம். அதே மாதிரி இன்றைக்கும் நல்ல முறையில் வச்சுருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க சாப்பிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு ரசத்தை அப்படியே சாப்பாட்டு கூட அப்படி பிசைஞ்சு எடுத்து கொஞ்சமாக சாப்பிட்டு பார்ப்போம். அந்த மிளகோட மிளகு சீரகத்தோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த ரசத்தில் இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, நல்லாயிருக்கு, நல்லா செஞ்சுருக்காங்க. அடுத்தது கொத்தவரங்காய் முட்டை பொரியல். ம் நல்லாயிருக்கு, நல்லா செம்மையாக செஞ்சுருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா கடுகு போட்டிருக்காங்க, கருவேப்பிலை போட்டிருக்காங்க, வேறு என்ன போட்டிருக்க, வெங்காயம் போட்டிருக்காங்க. நல்லா தான் இருக்குது மக்களே, சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இருக்குது, நல்லா செஞ்சுருக்காங்க. அப்படியே ஒரு வாய் சாப்பாடு வாயில் வச்சுக்குவோம். ம் அருமை மக்களே, அருமையாக செஞ்சுருக்காங்க. நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அடுத்தது முட்டை அவிச்ச முட்டை பொரியல் மக்களே. பாருங்கள், இதில் வந்து முட்டையை அவிச்சு இதில் மிளகாய்த்தூள் போட்டிருக்காங்க, பூண்டு போட்டிருக்காங்க, கருவேப்பிலை போட்டிருக்காங்க, எல்லாத்தையும் போட்டு வறுத்து வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஆஹா, உண்மையாலுமே மக்களே மீன் வறுவல் மாதிரி இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, உண்மையாலுமே மக்களே மீன் வறுவல் மாதிரி இருக்குது. அசத்தலாக இருக்குது, நல்லா இருக்குது. ம் நல்லா இருக்கு மக்களே. இன்னும் கொஞ்சம் ஊற்றுவாங்க.
ரசம் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப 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 ஆரோக்கியமான ஒரு உணவு வந்து பார்த்தீங்கன்னா ரசம். நண்பர்களே, நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் நண்பர்களே யூடியூப்பில். அது என்ன சேனல் அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அதில் சொன்ன விஷயங்கள் வந்து அத்தனையும் உண்மை. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை இலையில சாப்பாடு சாப்பிட்றது அவ்வளோ நன்மையாம்.
இந்த சேனல் பேர் என்ன தெரியுமா? ஓம் சரவண பவன், டாக்டர் நந்தகோபாலன்.
ஆமாம் நண்பர்களே, அந்த சேனல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா டாக் ஓம் சரவண பவனா, ஓம் சரவண பவன் யூடியூப் சேனல் போய் பாருங்கள். டாக்டர் நந்தகோபால் அவங்க வந்து நிறைய வீடியோவில் வந்து போட்டிருக்காங்க. அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல விஷயங்களை தான் அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வாழை இலையில சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றத டாக்டர் நந்தகோபால் நந்தகோபால் ஆறுங்களா அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையான விஷயம்தான். வாழை இலைன்றது தமிழர்களுடைய ஒரு அடையாளம் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அதுலேயும் இன்னொரு விஷயம் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, வெளிநாட்டுக்காரனே ஆராய்ச்சி பண்ணி சொன்ன ஒரு விஷயம், நம்மளோட உடம்புக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன இல்லைங்களா? கா அது ஏதோ சொன்னார், என்னது
இஞ்சி, பூண்டு, ஆனியன்,
அது இல்லை, இந்த வெடிக்கு பயன்படுத்துவாங்களா, அது என்னது?
கந்தகம்.
கந்தகம். கந்தகத்தில் நிறைய வெரைட்டி இருக்கே, அதில் நம்ம உடம்புக்கு வந்து கந்தகம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு தனிமம் அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெடி வெடிக்கிற கந்தகம் இல்லைங்க நண்பர்களே, உடம்புக்கு தேவையான ஏதோ கந்தகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முட்டை இதிலெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பொருள் செஞ்சாலும் அதில் வெங்காயம் அதிகமாக யூஸ் பண்ணுறது நம்மளுடைய வழக்கம்.
தமிழ் அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழர் தமிழன் முன்னோடிகள் அப்பயே சொல்லிட்டு போயிட்டாங்க. இஞ்சி, வெங்காயம், மிளகு, பூண்டு இதெல்லாம் அதிகமாக சாப்பிடணும் அப்படின்ட்டு. அதனால் மக்களே, நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டைலாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க சில பேர். அப்படிலாம் இருக்காதீங்க. முட்டைலாம் அதிகமாக சாப்பிடுங்க. அது ஒரு விதத்தில் உண்மைதான் மக்களே. நாட்டுக்கோழி முட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு நாட்டுக்கோழி முட்டை அதிகமாக சாப்பிடுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி முட்டை தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது உடலில் ப்ராப்ளம்லாம் இருந்ததுன்னா இஞ்சி கலந்த சாப்பாடு நம்ம சாப்பிட்டோன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டீ வந்து குடிக்கக்கூடாது நண்பர்களே. நானுமே பார்த்தீங்கன்னா எனக்கு டீ குடிக்கிற பழக்கம் கிடையாது அவ்வளோவா. உண்மை நண்பர்களே, நம்புங்க. பொய் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையைத்தான் நான் சொல்லுவேன், உண்மையைத்தான் நான் பேசுவேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா குடிப்பேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக தண்ணி தான் நண்பர்களே குடிப்பேன். எங்கள் வீட்டில் டீ போட்டு வச்சுருவாங்க. ஆனால் அந்த டீயை வந்து குடிக்க மாட்டேன். முதல்ல காலையில் எழுந்திரிச்ச உடனே கொஞ்சமாவது தண்ணி குடிச்சிடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சமாக டீ குடிப்பேன். அதிகமாக டீ குடிக்க மாட்டேன் நண்பர்களே. ஏன்னா டீ வந்து நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல். அதனால் நீங்களும் அதிகமாக டீ குடிக்காதீங்க நண்பர்களே. அதுலேயும் அதிகமாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் டீன்றான், அதெல்லாம் குடிக்காதீங்க நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். முடிந்த அளவிற்கு சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரசம் சேர்த்துக்கோங்க. அதாவது அதிகமாக பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு, தமிழர்களுடைய நம்மளுடைய அன்றாட வாழ்வில் இதெல்லாம் இல்லாமல் எந்த உணவுமே இருக்காது. அது ஒரு நல்ல விஷயம். அதனால் வந்து இதெல்லாம் அதிகமாக சேர்த்து சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது.
நிறைய பேர் சொல்லுவாங்க, உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. உடம்பை ஃபிட்டாக வச்சு நம்ம எங்கே போக போகிறோம்? அப்படிலாம் கிடையாது நண்பர்களே. நல்லா சாப்பிடுங்க, ஆனால் அளவாக சாப்பிடுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வாழை இலையில தான் சாப்பிட்ருக்கேன் நண்பர்களே. பாருங்கள் மக்களே, மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.